எல்லாருக்கும் வணக்கம் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா சின்ன திரையை தாண்டி ஒரு பெரிய ஒரு பிக் ஸ்கிரீன்ல வந்து ஒரு ஸ்டேஜ்ல நீக்க வைக்கிறது பெரிய விஷயம் என்னோட ட்ரீமே ஒரு நல்ல ஒரு ரோல் ப்ளே பண்ணி அந்த ரோல் பேர் வரணும் வெளியே தான் என்னுடைய ட்ரீம் நான் சாமியை நான் நிறைய கும்பிட்டதை விட நான் கேமரா பார்த்து கும்பிட்ட நாட்க்கு நாட்கள் தான் அதிகம் இத்தனி வருஷம் டிராவலுக்கு அப்புறமா எனக்கு ஒரு கொடுக்க கூடிய ஒரு நல்ல ஒரு படத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம் ஆனா இந்த படத்துல ஒரு லீட் ரோல்ன்றது மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லுவேன் நான் சார் கிட்ட கேட்டேன் என்ன நம்பி இவ்வளவு பெரிய ரோல் எனக்கு கொடுக்குறீங்கன்ட்டு அதுவும் இல்லாம ரொம்ப லைவ்ல இதை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் ஆஹ் அந்த ஆடியோ கூட லைவ் நம்ம ப்ராம்ப்டிங்கும் கிடையாது ஒரு டேக் கூட எடுக்க முடியாது சோ இந்த இருபத்தி மூணு மணி நேரத்துல இருபத்தி மூணு நிமிஷத்துல நம்ம எடுக்கணும் என்னால ஸ்பாய் ஆடக்கூடாது இருந்தது ஒரு பர்ச்சி பேப்பர் வச்சுக்கிட்டு பேப்பர் சுத்திருக்கிற மாதிரியேல ஏன்னா எனக்கு இதுல அனுபவம் ரொம்ப கம்மி ஒரு படத்துல நடிக்கிறதும் அது வந்து லைவா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றதும் சோ இதுல நான் கொஞ்சம் பெஸ்டா வரணும் எனக்கு கொடுத்த இந்த பெரிய வாய்ப்பை சுகன் சார் என்னை நம்பி கொடுத்துருக்காரு சோ அத நான் பெஸ்டா பண்ணணும் பண்ணணும்ன்றது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்தது அது அது வரைக்கும் நான் ஓரளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் என்னோட பர்ஃபாமன்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இதுக்கு மேல என்ன பேசணும்னு எனக்கு தெரியல ரெண்டாவது அந்த கிளைமேக்ஸ் டைம்ல கடைசியில் கீழே விழும்போது அலெக்ஸ்ன்ற கேரக்டர் என்னை வந்து பிடிக்கணும் பட் அந்த டைம்ல அவர் பிடிக்கல அந்த பதட்டம் இருந்துச்சு அந்த டைமிங் முடியணும் கரெக்டா அந்த அவார்டுக்கான ஒரு விஷயம் பண்றாங்கன்ட்டு ஸோ அவருக்கும் அந்த பதட்டம் இருந்தது அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமான சீன் அதனால அவரு நான் கீழே விழும்போது அவர் என்னை பிடிக்கணும் பிடிக்காம விட்டுட்டாரு அங்க எண்ட்டு அந்த டைல்ஸ் சொன்னும் போன வந்து பட்டு தான் அடிச்சிருது அடிச்ச உடனே ஹோல் டைம் எல்லாருமே ஓடி வந்து என்ன பிடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க ஏதோ ஒரு நடந்திருக்கு ரொம்ப ஓவர் சவுண்டு என்ன லைவ் ஆடியோ போயிட்டு இருக்கிறதுனால ஒரு பின்னு விழுந்தாலும் ஒரு சவுண்டு கேட்கும் சோ அந்த சவுண்ட் இல்லாம ஒரு சைலண்ட் ஒரு ஒரு தான் எடுக்க முடியும் அந்த சீன்ஸ் எல்லாம் சோ நான் கீழே விழுந்து அந்த அடிப்பட்டது பில்டிங்கே சவுண்டு கேட்டுச்சு எல்லாரும் ஓடி வந்தாங்க பட் எனக்கு அந்த வழியை விட என்னால ஸ்பாயில் எடுக்கூடாதுன்னா ஒரு சீன் எடுத்தா ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி எடுப்போம் எல்லா ஆங்கிளும் பட் இது வந்து அப்படி கிடையாது ஒரு சீன்னா ஸ்டார்ட் பண்ணி அந்த எண்ட் வரைக்கும் அந்த ஷார்ட் அந்த சீன் முடியணும் அது எடுத்தது எல்லாமே இந்த வழியால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அந்த அந்த எடுத்த அந்த நிமிஷம் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும் மறுபடியும் ரீவென்ட் பண்ணி அந்த டேக் எடுக்கணும் அதனால நான் இங்க கை வச்சு அழுறதை விட எனக்கு ஷூட் பண்ணது வயிற்று பக்கம்ன்றதுனால நான் வயிற்றுல இந்த கைய வச்சுட்டு நான் அழுத எல்லாரும் நினைச்சிட்டாங்க நான் அழுதி அதுக்கப்புறமா எடுத்து அது ரெக்கவர் பண்ண அந்த வலி இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல வரும்போது அந்த ஸ்கிரீன்ல நான் பார்க்கும்போது எல்லா வலியும் பிரசவ வழி மாதிரி ஒரு குழந்தை முகத்தை பார்க்கும் போது அந்த வழி மறக்குது இல்லையா அது மாதிரி எனக்கு அந்த ஃபீல் வருது சோ ரொம்ப தேங்க்ஸ் இதுக்கு எந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு தெரியல நன்றிங்கிற ஒரு வேர்டு மட்டும் எனக்கு போதாது ஏன்னா என்னோட பெரிய மிகப்பெரிய ஒரு கனவை இன்னைக்கு நினைவாக்க டைரக்டர் சுகன் சார் அவர் அவருடைய உழைப்பும் என்னுடைய உழைப்பும் மட்டும் கிடையாது ஹோல் டீம் லைட்டிங் மேன்ல இருந்து கேமராமேன்ல இருந்து என்னுடைய கோ ஆர்டிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எல்லாரும் எல்லாரும் என்கூட நடிச்சிருக்காங்க நான் அவங்க கூட நடிச்சிருக்கேன் சோ எல்லாருடைய உழைப்பும் இன்னைக்கு ஒரு படமா பிரம்மாண்டமா வந்து நிக்குது ஒரு சின்ன படம் தானே ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்தவங்க எடுத்தது தானே அப்படின்னு நினைக்காம எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பார்த்து இத என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வேற லெவலுக்கு கொண்டு வரணும் இந்த தான் நான் ஆசைப்படுறேன் என்னுடைய கடவுள் நான் ஒரு முஸ்லிம் கேர்ளா இருந்தாலும் நான் சிவனை ரொம்ப நான் கும்பிடுவேன் திருவண்ணாமலைக்கு போயிட்டு நான் அந்த வாசல்ல சார் எனக்கு கால் பண்ணாரு எல்லாரும் வந்து இந்த கிளைமேக்ஸ் பாத்துட்டுதான் உங்களை இந்த கேரக்டர் தான் வந்து ரொம்ப பாராட்டினாங்க இது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபைலா மாறும் மேடம் அப்படின்ட்டு சோ அங்க போயிட்டு நான் கடல தண்ணி வந்து நான் ரொம்ப கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டேன் எனக்காக மட்டும் கிடையாது எல்லாரோட உழைப்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் இந்த மூவி அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு வந்தேன் அந்த சிவன் இன்னைக்கு இந்த படத்தை பிரெஸ் மீட் ஆகிற லெவலுக்கு இங்க வந்திருக்கு ரிலீஸ் ஆக போகுது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இது பிரம்மாண்டமா எல்லா இடத்துலயும் படம் ஓடணும் ஹண்ட்ரட் டேஸ் ஓடுனா வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த படத்துல ஒர்க் பண்ணது ஒரு ரிஜிஸ்டர் ஆவேன்னு சொல்லி எனக்கு தோணுது ஸோ ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சிவன்கார்டு